சிவபெருமான் மகிழ்ச்சியோட சிரித்தபடியே காட்சியளிக்கின்ற இந்த அற்புதமான தலம் பல்லவ பேரரசின் பொக்கிஷமாக விளங்குகின்றது. பல்லவ பேரரசின் கடைசி அரசரான அபிராஜிதவர்ம பல்லவ மன்னன் காலத்தில் இத்திருக்கோவிலானது கட்டப்பட்டது. ஆரம்பத்தில் செங்கல் சுதை கொண்டு கட்டப்பட்ட இத்திருக்கோவிலானது நம்பி அப்பி என்பவரால் கருங்கற்களால் இத்திருக்கோவிலானது மாற்றியமைக்கப்பட்டது. இந்த ஆலயமானது திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் அமைந்துள்ளது. தூங்கானை மாட வடிவில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. ஆலய அமைப்பானது கருங்கற்களால் அமைந்துள்ளது. பச்சை நிற கற்களினால் பூமி தேசத்திற்கு மேல் தூங்கானை மாட வடிவம் அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் கோஷ்டத்தில் அமைந்துள்ள அழகான கலைநயமிக்க தட்சிணாமூர்த்தியுடைய சிற்பமோ மிக அழகாக அமைந்துள்ளது. இடது காலை மேலே தூக்கி வைத்துள்ளது போலவும் கீழே மான், எலி, பாம்பு இருப்பது போன்றும் காட்சியளிக்கின்றது. இங்கு அமைந்துள்ள விநாயக பெருமானும் கலைநயத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலய பின்புற கோஷ்டத்தில் மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்காதேவி, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் கலைநயமிக்கதாகவும் பிரம்மாண்டமாகவும் அமைந்துள்ளன. முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன், விக்ரம சோழன் ஆகியோருடைய கல்வெட்டுக்களும் இந்த ஆலயத்தில் அமைந்துள்ளது. திருப்பதிக்கு செல்பவர்களும் வருபவர்களும் அன்னதானமிட கொடை பற்றிய செய்திகளும் இங்கு கல்வெட்டில் அமைந்துள்ளன. நிலதான செய்திகளும் ஆடு பசுக்கள் தானம் கொடுத்த பற்றிய செய்திகளும் இந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது.
திருத்தணியை ஜனநாத சதுர்வேதி மங்கலம் என ராஜராஜன் பெயரில் வழங்கப்பட்டதாக முதலாம் ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டுக்களில் இங்கு பொறிக்கப்பட்டுள்ளது. ஆலய அமைப்பானது அர்த்த மண்டபத்தில் விநாயக பெருமான், சப்த மாதிரிகள், வீரபத்திரர், சூரிய பகவான் ஆகியோரும் உள்ளனர். துவாரபாலகர்கள் இங்கு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றனர். ஆலயமானது கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம் ஆகியவற்றை கொண்டு அமைந்துள்ளன. பல்லவர் காலத்துல இத்திருத்தலமானது செங்கல் கோவிலாகவும் மீண்டும் பல்லவ ஆட்சியிலேயே கருங்கற்களாலும் கட்டப்பட்டது. சோழர்கள் நன்கொடைகளும் அளித்துள்ளார்கள். சோழர்களாலும் புனரமைக்கப்பட்டும் உள்ளன. இவ்ஆலயமானது திருந்து திருத்தணியில் செஞ்சிட ஈசருக்கு கருங்கல்லால் கற்றளியாக நிற்க விரும்பியே நற்கலைகளையெல்லாம் நவின்ற சேர் நம்பி அப்பி பொற் அமைய செய்தான் புரிந்து என்ற வெண்பா மூலம் இந்த ஆலயத்தை பற்றி நம்மால் அறிய முடிகிறது. இந்த வெண்பாவானது இந்த ஆலயத்தில் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. திருக்கோவிலுடைய புராண கதைகளின்படி இத்திருத்தலமானது இங்குள்ள சிவபெருமான் சிரித்தபடியே காட்சியளிக்கின்றார் என்றும் கூறுகிறது. திருக்கோவிலூர்ல அந்தகாசுரனை அழித்தார் சிவபெருமான். திருவதிகையில திரிபுராந்தகர் அசுரர்களை அழித்தார். கொருக்கை காமதகன மூர்த்தியாக காமனை எரித்தார். திருக்கடையூர்ல கால சம்ஹார மூர்த்தியாக யமனை உதைத்தார். திருப்பரியலூர்ல வீரபத்திரராக தட்சனுடைய யாகத்தை அழித்து ஆட்டுத்தலையை பொருத்தினார். வழுவூரில் கஜ சம்ஹார மூர்த்தியாக அவதாரம் எடுத்தார். திருவூர்குடியில் மகாவிஷ்ணுவிற்காக சக்கரத்தை கொடுத்து ஜலந்திராவை அழித்தார். இப்படி எட்டு இடத்தில் பல்வேறு தீய சக்திகளை சிவபெருமான் அழித்தார். அப்படி சிறப்பு வாய்ந்த கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்குள்ள சிவபெருமான் தன்னுடைய மகன் முருகப்பெருமான் தணிகையில் ஓம் என்ற வார்த்தையின் அர்த்தத்தையும் கேட்டு மகிழ்ந்தார். இங்கு சிவபெருமான் சிரித்தபடியே இங்கு அருள்பாலிக்கின்றார். கச்சியப்ப முனிவர் எழுதிய தணிகை புராணத்தில் இக்கதையானது அமைந்துள்ளது.
இந்த கோவிலானது திருத்தணி ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க. என்னங்க, இன்று பார்த்த வரலாற்று சிறப்புடைய ஆலயம் ரொம்பவே சுவாரஸ்யமானதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் அமைந்திருக்கும். நீங்கள் என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.